தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 24, இறை வசனங்கள் 37 முதல் 44 முடிய. அக்காலத்தில் மானிட மகன் வருகையை பற்றி இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: நோவாவின் காலத்தில் இருந்தது போலவே மானிட மகன் வருகையின் போதும் இருக்கும். வெள்ளப்பெருக்குக்கு முந்தைய காலத்தில் நோவா பேழைக்குள் சென்ற நாள் வரை எல்லாரும் திருமணம் செய்து கொண்டும் உண்டும் குடித்தும் வந்தார்கள். வெள்ளப்பெருக்கு வந்து அனைவரையும் அடித்து செல்லும் வரை அவர்கள் எதையும் அறியாதிருந்தார்கள். அப்படியே மானிட மகன் வருகையின் போதும் இருக்கும். இருவர் வயலில் இருப்பர், ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். இருவர் திரிகையில் மாவரைத்து கொண்டிருப்பர், ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். விழிப்பாயிருங்கள், ஏனெனில் உங்கள் ஆண்டவர் எந்த நாளில் வருவார் என உங்களுக்கு தெரியாது. இரவில் எந்த காவல் வேளையில் திருடன் வருவான் என்று வீட்டு உரிமையாளருக்கு தெரிந்திருந்தால் அவர் விழித்திருந்து தம் வீட்டில் கன்னமிட விடமாட்டார் என்பதை அறிவீர்கள். எனவே நீங்களும் ஆயத்தமாயிருங்கள், ஏனெனில் நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று திருவருகை காலம் முதலாம் வாரம், நவம்பர் 30ஆம் தேதி 2025ஆம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இப்போலேருந்து என்ன ஆகுது, நம்ம எல்லாரும் கிறிஸ்து பிறப்புக்காக நம்மளே நாம தயாரித்து கொள்ள போகிறோம். ஓகேங்களா? ஏன்னா திருவருகை காலம் ஆரம்பிச்சிருச்சு. இப்போதான் முதல் ஞாயிறு. அண்டு அதனால பாருங்களேன், திருவருகை காலங்கிறது ஏசப்பா குழந்தையா பிறக்கிறாருன்னு மட்டும் இல்லை, அவர் இறுதி நாட்களில் வரக்கூடிய நாளாக கூட இருக்கலாம். அதனால தான் இந்த நற்செய்தியை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த நாள் எப்படி வருமா? நோவாவோட காலத்தில் எல்லாரும் அங்கங்கே ஜாலியாக இருந்தாங்க. ஸோ அவங்க யாருக்கும் தெரியாமல் திடீர்னு ஒரு வெள்ளம் வந்து எல்லாரையும் காலி பண்ணிச்சுன்னா, அந்த மாதிரி சொல்லாமல் கொள்ளாமல் எப்போ வேணாலும் வரும் அப்படின்னு சொல்கிறாரு ஏசப்பா. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறாரு, அந்த நாள் எப்போ வரும்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. அது என்ன நாளாம்? ஆண்டவர் எந்த நாளில் வருவார் என உங்களுக்கு தெரியாது. அதனால எப்பயுமே விழிப்பாயிருங்கள்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? நம்ம நினைக்கிறோம், அட பார்த்துக்கலாம், ஏதாவது வரும்போது பார்த்துக்கலாம். கிடையாது. அந்த நாள் எப்போ வரும் எப்படி வரும் யாருக்கும் தெரியாது. அதனால எப்பயுமே தயாராக இருக்கணும். ஓகேங்களா? ஒரு வீட்டு முதலாளி எப்படி வீட்டை பாதுகாப்பாக விழித்திருந்து பாதுகாக்கிறோம், அந்த மாதிரி நாமளும் நம்ம ஆன்மாவை பாதுகாத்துக்கணும் அப்படின்னா எப்பயுமே தூய்மையான ஆன்மாவோட தூய்மையான உள்ளத்தோடு இருந்தோம்னா கண்டிப்பாக நாம் எதுக்கும் பயப்பட தேவையில்லை, தயாராக இருப்போம். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுவின் நன்றி, மரியே வாழ்க, இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.